என் குழந்தையே உன்னுடைய இல்லத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடக்கப் போவதாக ஒரு அறிகுறி இந்த அப்பாவிற்கு இப்பொழுது தோன்றியிருக்கின்றது அதனால் என்னவென்று நான் தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்ற இந்த நேரம் நீ சற்று உஷாராக இருக்க வேண்டும் நடப்பது எதுவும் சரியாக இல்லை அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் தெரிந்துகொள்ள தெரிந்து கொள்ள முடியும் உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன் கைகளில் இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களுக்குள் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து கூடாது உன்னைச் சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் எத்தனை துன்பங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை நான் அறிவேன் அப்படி இருக்கும் பொழுது நீ எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பல போராட்டங்களை போராடி இதுதான் என்று ஒரு நிலையில் நிற்கும் பொழுது உன்னை சுற்றி ஒரு விஷயம் நடக்கும் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் உன் அப்பா உனக்கு உன்னிட சொல்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் உனக்கு நியாயம் என்று தோன்றினால் மட்டுமே இதை நீ பின்பற்றினால் போதும் இல்லை அப்பா நீ சொல்வதும் என் வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்வாயானால் நிச்சயமாக இதை பற்றி அடுத்து என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் இந்த அப்பா உன்னிடத்தில் சொல்வது கிடையாது நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை தெரிந்துத்தான் நான் முன்னெச்சரிக்கையாக உன்னிடத்தில் சில விஷயங்களை நான் சொல்கின்றேன் இந்த நேரம் உன் அப்பா நான் உன்னிடத்தில் தருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு உன் முன்னால் இன்று நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு நான் என்னவென்று சொல்லி தான் இருக்கின்றேன் உனக்கான இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக உன் கண்முன்னால் க தந்து கொண்டு தான் இருக்கின்றேன் நல்ல நேரம் ஒருவருக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மற்ற மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் உன் வாழ்க்கையிலோ நல்ல நேரம் எங்கே என்று தேடி தேடி அலைந்தால் அது கிடைக்காது என்பது போலத்தான் சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற விதம் எல்லாம் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளவே முடியாத அளவிற்கு வேதனையை கொடுக்கும் ஆனால் இப்பொழுது அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய ஆபத்தாக முடியும் என்றால் நாம் இதுவரையிலும் கண்டும் காணாமல் இருந்தது எல்லாம் எடுபடாது இனி எல்லா விஷயங்களையும் நாம் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது இவர்கள் என்ன நினைப்பில் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்கிறார்கள் இவர்கள் யார் என்பதனையும் இந்த அப்பா உனக்கு சரியாக சொல்லிவிடுகின்றேன் என் குழந்தையே உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது என்றால் நீ அந்த இடத்தில் எதை உணர வேண்டும் தெரியுமா உன் வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு கொடுப்பது போல எத்தனையோ நன்மைகளை மேலும் மேலும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் வேண்டும் எதை எதையெல்லாமோ கடந்துத்தான் நீ இந்த நிலையில் இருக்கின்றாய் எத்தனையோ மனிதர்களின் பின் பேச்சுக்களுக்கு ஆளாகி எத்தனையோ மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் விட மாட்டோம் என்று தள்ளிவிட்டு நிலைக்கு இந்த உலகம் இப்பொழுது இந்த வாழ்க்கையை நீ வேண்டும் என்று பல யுக்திகளை கையாளுகின்றார்கள் இந்த நீ நிச்சயமாக சென்றுவிடக் கூடாது இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதில் இவர்கள் நிச்சயமாக மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என் குழந்தையே எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பது உனக்கு தெரிவதை விட இவர்களுக்கு நன்றாக தெரிகிறது ஏன் தெரியுமா அவர்கள் வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்பட நேரமில்லை உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் கவனம் முழுமையாக இருக்கின்றது உன் வாழ்க்கையில் ஏதும் நல்லது நடந்துவிடவோ ஏதும் நன்மைகள் நடந்துவிடுமோ என்று சொல்லி இவர்கள் மிகுதியான வெறுப்பினை உன்மீது காண்பித்து கொண்டிருக்கிறார்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு மட்டும் நன்மைகள் நடந்துவிடக் கூடாது என்பது தான் இவர்களின் எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறது நான் உணர்ந்து கொண்ட விஷயம் இன்னொன்று இருக்கிறது என்ன தெரியுமா எல்லா மனிதர்களுக்குள்ளும் இரட்டை முகம் இருக்கின்றது எல்லா மனிதர்களும் மனிதர்களுமரவர்கள் சூழ்நிலைக்கேற்ப மாற்றிக்கொள்வார்கள் தான் செய்வதை தான் செய்ததை இல்லை என்று சொல்வதற்கும் மற்றவர்களிடம் வெவ்வேறு விதமாக திரித்து பேசுகின்ற குணமும் இந்த மனிதர்களுக்குள் இருக்கின்றது இவர்களை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்தோமானால் அந்த விஷயத்தை மீண்டும் மற்றவர்கள் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு கொடுப்பதற்கு இவர்களுக்கு மனது வருவதில்லை எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை இவர்களுக்கு காண்பித்து கொடுக்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே தனக்கு நடக்கின்ற விஷயங்களை இவர்கள் சரியாக புரிந்து கொள்ள நினைப்பது கிடையாது அடுத்தவருக்கு என்ன நடந்தது இவர்கள் வாழ்க்கையில் நம்மால் இதையெல்லாம் செய்ய முடியும் எந்த சூழ்நிலையில் எல்லாம் இவர்களுக்கு நாம் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்பது மட்டும்தான் இவர்களின் எண்ணமாகின்றது என்றது அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பாவிற்கு ஒரு விஷயம் தோன்றியது அது என்ன தெரியுமா எவ்வளவு தான் இன்னொருவருக்கு இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் கொடுக்க நினைத்திருந்தாலுமே அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கத்தானே செய்யும் அவர்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கத்தானே செய்யும் அப்படியானால் நாம் கை வைக்க வேண்டிய இடம் எங்கு தெரியுமா அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான் என் குழந்தையே எந்த ஒரு செயலை உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்தார்களோ அதுவெல்லாம் இந்த அப்பாவா அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையில் உன் குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று துடித்தார்களோ அந்த சூழ்நிலையில் அவர்களின் குடும்பத்தை நீ பார்ப்பாய் அப்படி ஒரு நிலையை நான் உருவாக்கி கொடுப்பேன் என் குழந்தையே இவர்கள் இதை செய்கிறார்கள் சில காலமாக உன் இல்லத்திற்குள் வருவதும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதும் அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை வைப்பதும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தோண்டி கேட்பதிலும் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள் உன்னோடு இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்கென நான் என்ன கொடுக்கின்றேன் இந்த அப்பா உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறேன் உன்னை நல் வார்த்தைகளை சொல்லி நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் இந்த நேரத்தில் இவர்கள் வேண்டுமென்றே உன் இல்லத்திற்குள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது தேவையில்லாமல் ஒவ்வொரு மனிதர்களையும் அவமானப்படுத்துவதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய மனதும் கலைக்கப்படுகிறது தெய்வம் வந்து அங்கு தங்கியிருக்கின்ற நேரத்தில் வேண்டுமென்றே இன்னல்களும் சோதனைகளும் வந்து உன்னை காயப்படுத்த நினைத்து கொண்டிருக்கின்றது இந்த நிலை மாற வேண்டும் இந்த சூழ்நிலை உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் நம் இல்லத்திற்குள் ஒருவர் வந்து தீய வார்த்தைகளை பேசுவதும் தீய எண்ணங்களோடு உள்ளே நுழைவதும் இங்கு இருக்கின்ற தெய்வத்தை வெளியே அனுப்பிவிடும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்களின் எண்ணம் சரியாக இருக்கிறது நீதான் அவர்களை புரிந்து கொள்ளவில்லை அவர்கள் நினைப்பது நாம் இதுபோன்று செய்தால் இவர்களுக்கு எந்த தெய்வமும் துணை நிற்காது குறிப்பாக அவர்களின் குலந்தெய்வம் அவர்களுக்கு துணையாக நிற்காது என்பதனை தெரிந்து கொண்டு தான் இது போன்ற விஷயங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்பதனை என் குழந்தை அப்பா புரிந்து கொண்ட அளவிற்கு உன்னால் புரிந்து கொள்ள முடியாததற்கு என்ன காரணம் தெரியுமா எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருப்பது தான் எல்லோருமே நமக்கு நல்லதைத்தான் செய்வார்கள் என்று நினைப்பது தான் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களின் மனதை சரியாக புரிந்து கொள்ளாமல் போனது தான் ஒரு காரியம் முன்னால் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் காட்டுகின்ற முகமும் அதே காரியம் முடிந்துவிட்டதும் உன்னை அவர்கள் கழட்டி விடுவதுமாக இத்தனை காலமாக சென்று கொண்டிருக்கிறது நீயும் உன் வாழ்க்கையில் உனக்கு யாரும் இல்லை என்பதற்காகவும் நமக்கு யாரும் இல்லை என்றும் தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் உனக்குள் அவர்கள் புகுத்தும் பொழுது அது என்னவென்று நீ புரிந்து கொள்ளாமல் ஏற்றி கொண்டிருக்கின்றாய் யாரையும் தவறாக நினைக்காதே ஒருவரை பற்றி உண்மை தெரியாமல் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்பி நீ அவர்களை தவறாக நினைத்துவிடக் கூடாது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்ட பிறகுதான் எல்லா சூழ்நிலைக்குமான உண்மைகளை உணர்ந்து கொண்ட பிறகுதான் எந்த ஒரு முடிமையையும் நீ எடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது உன்னைச் சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த அப்பா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாகத்தான் செய்து கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே இந்த திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது நிச்சயமாக உனக்குள் மேலும் பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் மேலும் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் நான் உன்னோடு இருப்பது போல இனி எப்பொழுதும் இனி வா இந்த வாழ்க்கை உனக்கு ஒப்பற்ற சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே தேவைக்காக உன்னை பயன்படுத்தி கொள்பவர்களிடத்தில் எப்போதுமே கவனமாக இரு ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களைப் பற்றி பேசும் பொழுது உன்னை இழுத்துவிட இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் உன்னை அவமானப்படுத்த இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் உனக்கு வேதனைகளை கொடுக்கவும் இவர்கள் தயாராக நிற்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடாதே நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன்னைச் சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய் இனிமேலும் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை இனிமேலும் எதற்கும் கலங்க வேண்டிய தேவை இல்லை உன்னைச் சுற்றி நடப்பது எல்லாமும் இந்த அப்பாவின் ஆசிகளோடு உனக்கு நல்லதாக நட என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் நல்லதே இனி உன் வாழ்வில் நடக்கும்